அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினப்பலன். இன்றைய தேதி இருபது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, வியாழன் கிழமை, குரோதி ஆண்டு ஆனி மாதம் ஆறாம் நாள். இன்றைய திருக்குறள் அதிகாரம் பொறையுடைமை, குறள் நூற்றி ஐம்பத்தி இரண்டு. பொறுத்தல் இறப்பினை என்றும் அதனை மறத்தல் அதனினும் நன்று. தெளிவுரை: வரம்பு மீறி பிறர் தீங்கினை எப்போதும் பொறுத்து கொள்ள வேண்டும். அந்த தீங்கை நினைவிலும் வைத்திராமல் மறந்து விடுதல் பொறுத்து கொள்வதை விட சிறந்தது. இன்று பிறந்த நாள் காணும் அனைவருக்கும் இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். இன்றைய தினப்பலன் பார்ப்போம். இன்று நீங்கள் செய்யும் தொழிலில் நல்ல வளர்ச்சி இருக்கும். வேலை செய்பவர்களுக்கு எதிர்பார்த்த பதவி உயர்வு இன்று கிடைக்க வாய்ப்பு உண்டு. இன்று பல மனிதர்களை சந்திப்பீர்கள். நீங்கள் உங்கள் ஆசையான வீடு கட்டும் எண்ணம் கூட நிறைவேறும் இன்று. ஆனாலும் கட்டிய வீட்டை பற்றிய கேள்விகள் இருந்து கொண்டுதான் இருக்கிறது சிலருக்கு. இன்று ஹோட்டல் தொழில் வழியாக வருமானம் நன்றாக இருக்கும். வேலை பளு காரணமாக காலம் தாழ்த்தி உண்ணும் நிலை கூட உண்டாகும் இன்று. இன்று உங்கள் அம்மாவோடு அவ்வப்போது சிறு சிறு சண்டையும் மகிழ்ச்சியும் கலந்துதான் இருக்கும். சிறுபிள்ளைத்தனமான குணங்களை இன்று பெரிதும் வெளிப்படுத்துவீர்கள். ஆனாலும் இன்று சிறு சிறு அவமானங்கள் கூட ஏற்படத்தான் செய்யும். அடுத்தவர் விஷயத்தில் மூக்கை நுழைப்பதும் பிறகு வருத்தப்படுவதுமாக இருக்கும். கௌரவத்தை அதிகமாக விரும்பும் நீங்கள், பொதுப்பணியில் ஆர்வமுடைய நீங்கள் சில காலங்களில் அரசியலில் ஈடுபடுவீர்கள். தான் கொடுத்த வாக்கை காப்பாற்றும் சிந்தனை அதிகம் நிறைந்து இருக்கும் உங்களுக்கு. இன்று ஆண் குழந்தை பிறப்பு விகிதம் அதிகம் இருக்கும். என்றைக்கும் விட இன்று நிம்மதி கிடைக்கும், தன்னம்பிக்கையும் அதிகமாகும். பெண்கள் இன்று தங்க நகை சேர்ப்பதில் மிகுந்த ஆர்வம் கொள்வீர்கள். உங்களுக்கு தங்கம் விற்கின்ற விலைக்கு சேர்த்து வைத்திருக்கும் தங்கத்தை பாதுகாக்க வேண்டும் என்ற எண்ணம் இன்று உருவாகும். எல்லா விஷயங்களையும் ஓரளவுக்கு தெரிந்து வைத்து இருப்பதால் அடுத்தவர் வேலையை இழுத்து போட்டு கொண்டும் செய்வீர்கள் நீங்கள். இன்று காதல் சிறப்பு. திருமணம் செய்பவர் திருமணத்திற்கு முன்பே பழக்கமானவராக இருப்பார். காதல் திருமண வாய்ப்பு அதிகம் உண்டு இன்று. இன்று நெருப்புள்ள பகுதி, பள்ளத்தாக்கு, குப்பை மேடு, சுரங்கம், கசாப்பு கடைகள், மருத்துவமனை, மின்கருவிகள், பள்ளிக்கூடம், நூலகம், பூங்கா, கடைவீதி, மண்டபம், கடலுக்கு அருகில் இப்படியாக சென்று வருவீர்கள். இன்று சிறுநீரகக்கல், இதயம் சார்ந்த நோய்கள், புருவத்தில் வெட்டுத்தழும்பு, அம்மை, தீக்காயங்கள், மின்சாரம் தாக்குதல், நாய்க்கடி அல்லது நாய் வளர்த்தல் மூலமாக வரும் உபாதைகள், அறுவை சிகிச்சை, விரல்களின் உபாதைகள், இடது காது தோல் நோய்கள், மறதி, தோள்பட்டை தொடர்பான வேதனை, தொண்டை வலி, நரம்பு வலி ஏற்பட வாய்ப்பு அதிகம் உண்டு. முன்னெச்சரிக்கையாக எடுத்துக்கொள்ளவும். இன்று ஹேமா மாலினி, விநாயகம், கணேஷ், சுரேஷ், சுப்புலக்ஷ்மி, சரோஜா, அண்ணாதுரை, கமலினி, தயாநிதி, வர்ஷினி, மேரி, ரோசி, பூரணி, அழகு, முகம், வெற்றி, செந்தில், குமரன், முருகன், சண்முகம் பெயர்கள் உங்களின் இன்றைய நாளோடு சம்பந்தப்படும். இன்று உலையடுப்பு, மின் கருவிகள், ஆயுதங்கள், கற்கள், கூர்மையான பொருட்கள், முட்கள் இவைகளை கையாளும் போது மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். இன்று புத்தகம், தொலைபேசி, கடிதம், ஓவியங்கள், மென்மையான பொருட்கள், படரும் கொடிகள், தானிய சேமிப்பு கிடங்கு இவைகள் அதிகம் உபயோகம் இருக்கும். நாய், கூர்மையான கொம்பு மற்றும் பற்கள் உள்ள மிருகம், கொசு, எறும்பு, சேவல், பருந்து இவைகளிடமும் கவனம் இருக்கட்டும். செண்பகம், சம்மங்கி, வெண்காந்தல் மலர்கள் கோவில்களில் இன்று அதிகம் உபயோகப்படுத்தப்படும். இன்றைய சமையலில் கீரை, துவரை, பாகற்காய், பீட்ரூட், பச்சை பயிறு, வெந்தயம் சேர்த்து கொள்வீர்கள். உப்பு கரிக்காமல் பார்த்து கொள்ளுங்கள். பால் சாதம் மற்றும் நொறுக்கு தீனியும் எடுத்துக்கொள்வீர்கள். இன்று மருத்துவத்திற்கு வசம்பு மற்றும் துளசி பயன்படுத்தப்படும். இன்று ஒன்பது, ஏழு, ஐந்து, நான்கு, எட்டு என்னும் எண்கள் அதிகம் பயன்படுத்தப்படும். இன்று வெளிர் சிவப்பு, பச்சை, வயலட் மற்றும் ப்ளூ நிறங்கள் அதிகம் உபயோகம் இருக்கும். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசிலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.